வினாக்கள் விடைகள். வினாயன் 92 மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைவாணர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் என்பது சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்தோ ஊரக உள்ளாட்சித்துறை வாயிலாகவோ கட்டுவதற்கான வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழல் உள்ளது. எனவே திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் மாத்திரம் 85 கிராம நிர்வாக அலுவலர்கள் வாடகை கட்டிடத்தில் இருந்து கொண்டு தங்களது பணிகளை செய்கிறார்கள். திருவாரூர் சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய கூத்தாநல்லூர் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு இடம் தெரிவு செய்யப்பட்டு அமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வட்டாட்சியர் அலுவலக கட்டிடத்தையும் கட்டித் தருவதற்கு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, நிர்வாக அலுவலக கட்டிடங்கள் இப்பொழுது தனியாக கட்டாமல் ஊராட்சி ஒன்றியத்திலேயே ஒரு ஒரு கிராமங்களில் பஞ்சாயத்து அலுவலகங்கள் கட்டுகிற நேரத்தில் அதிலே ஒரு பகுதியிலே அந்த கிராம நிர்வாக அலுவலக கட்டிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூரை பொறுத்தளவிற்கு மொத்தமாக 67 விஓ அலுவலகங்கள் உள்ளது. அதில் 57 விஓ அலுவலகங்கள் அரசுக்கு சொந்தமான கட்டிடங்களில் செயல்பட்டு வருகிறது. 10 அரசுக்கு சொந்தமான வேறு அலுவலக கட்டிடங்களில் செயல்பட்டு வருகிறது. மாண்புமிகு உறுப்பினர் சொல்லிய அந்த புதிதாக கட்டடம் கட்டுகிற அந்த பணியையும் அரசாங்கம் மேற்கொள்ளும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஆ. வெங்கடேசன்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாடிப்பட்டி வட்டம் குட்லாடம்பட்டி நீர்வீழ்ச்சி கடந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டு வனத்துறைக்கு டிபிஆர் தயாரிப்பு அனுப்பப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. அது எப்போது ஆரம்பிக்கப்படும் என்று மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை மாவட்டம் குட்லாடம்பட்டி பகுதியிலே சுற்றுலா தலத்தை மேம்படுத்துவதற்காக கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பு, அதற்கான பணிகள் தொடங்குவதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் DKC Neelamegam.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உலக புகழ்பெற்ற தஞ்சை பெருவுடையார் பெருங்கோவில் மிக பிரசித்தி பெற்றது. விடுமுறை நாட்களில் மிகப்பெரிய கூட்டம். எனவே அங்கு இலவசமாகவும் தங்கு விடுதி அமைத்தும் அதை ஒரு சுற்றுலாத்தலமாக மிகப்பெரிய அளவில் அமைத்து தர வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான பல்வேறு மேம்பாட்டு பணிகளை செய்து தர வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சை பெரிய கோயிலை பொறுத்தவரை பழமையான 1000 ஆண்டுகளுக்கு மேலான கோயில். மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் 1000வது ஆண்டு விழாவிலே விழா எடுத்தார்கள். நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் வைத்திருக்கிற கோரிக்கை, நம்முடைய தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்றிய அரசிலே நிதி கேட்டு 25 கோடி ரூபாய் அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலாத்துறையும் இந்து சமய அறநிலையத்துறையும் இணைந்து அந்த பணிகளை மேற்கொள்வதற்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நெய்வேலி தொகுதி பண்ருட்டி ஒன்றிய பகுதியில் உள்ள குறைந்த மின் அழுத்தத்தை சரி செய்கின்ற வகையில் ஒரு துணை மின் நிலையத்தை பண்ருட்டி வட்டம் கீழக்குப்பம் பகுதியில் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். தேவையான தொழில்நுட்ப அனுமதியும் பெறப்பட்டு விட்டது. எனவே மேல் நடவடிக்கைகளை எடுத்து திட்டம் துவங்குவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உதவுவாரா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில் 2 புதிய துணை மின் நிலையங்கள், அதில் கீழக்குப்பம் பகுதியில் 9.88 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு மின் வாரியத்திற்கு வகை மாற்றம் செய்யப்பட்டு திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு முழுமையாக நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த ஆண்டு அதற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்படும்.
வினா எண் 97 மாண்புமிகு உறுப்பினர் ரா மாணிக்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, குளித்தலை நகரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி திருக்கோயிலுக்கும் ராஜேந்திரத்தில் அமைந்துள்ள மத்திய திருக்கோயிலுக்கும் குடமுழுக்கு எப்போது நடைபெறும் என்பதை மாண்புமிகு அமைச்சர் மூலம் கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய அந்த பாலதண்டாயுதபாணி திருக்கோயில் என்பது 30 ஆண்டுகளுக்கு முன்பு குடமுழுக்கு நடைபெற்றது. தற்போது 5 பணிகள் 1,27,00,000 ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு அந்த பணிகள் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றன. எவ்வளவு விரைவாக அந்த திருப்பணிகள் முடித்து குடமுழுக்கு மேற்கொள்ளப்படுமோ அவ்வளவு அந்த பணிகள் விரைவுபடுத்தப்படும். அவர் கோரிய இன்னொன்று ஈஸ்வரன் கோயிலிலும் திருப்பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதையும் விரைவாக பணிகள் முடித்து திருக்குடத்திற்கு வேண்டிய அனைத்து பணிகளையும் விரைவுபடுத்தப்படும்.
பெரிய பிள்ளை. மாண்புமிகு உறுப்பினர் அம்பேத்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள், வந்தவாசி நகரத்தில் அருகிலுள்ள வெண்குன்றம் கிராமத்தில் தவளகிரிநாதர் திருக்கோயில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த திருக்கோயில். அந்த கோயில்களுக்கு ஒவ்வொரு கார்த்திகை தீபத்துக்கும் சுமார் 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து செல்கின்றனர். அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலம் 4.5 ஏக்கர் நிலப்பரப்பு உள்ளது. அந்த இடத்தில் கோயிலுக்கு கல்யாண மண்டபம், ஒரு வணிக வளாகம் அமைக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 84 திருமண மண்டபங்களை புதிதாக கட்டி கொண்டிருக்கின்றோம். அதில் 37 முடிவுற்றிருக்கின்றது.
சாத்தியக்கூறுகள் இருப்பின் அவர் கோரிய அந்த திருமண மண்டபத்தை கட்டுவதற்குண்டான முயற்சிக்குண்டான ஆய்வை மீண்டும் அவரையே அழைத்து சென்று மேற்கொள்வோம்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய வேலூர் தொகுதியில் ஆர்னி ரோடில் அமர்ந்திருக்கின்ற திரௌபதி அம்மன் கோவில் திருப்பணி செய்ய வேண்டும். 300 ஆண்டு பழமைவாய்ந்த கோவில். ரோடெல்லாம் டெவலப் பண்ணதுனால 8 அடி 9 அடி பள்ளத்தில் போய்விட்டது திரௌபதி அம்மன் கோவில். அது திருப்பணி செய்வது 5 கோடி அளவில் கருங்கல் திருப்பணி செய்யறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறோம். அதுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திருப்பணிக்கு நிதி ஒதுக்கி தர வேண்டும் என்று பேரவைத் தலைவராக மாண்புமிகு அமைச்சரை கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினர் கோரிய நிதியை அந்த மண்டலத்துடைய இணையாளர் பரிந்துரையோடு ஆணையாளருக்கு சமர்ப்பிக்கப்படுமானால் உடனடியாக அதற்குண்டான நிதியை ஒதுக்கி தருவதோடு மட்டுமல்லாமல் இந்த லிஃப்டிங் முறையை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இதுவரையில் 9 திருக்கோயில்களில் வெற்றிகரமாக முடித்திருக்கின்றோம். நீங்கள் கோரிய அந்த திருக்கோயிலையும் அது சம்பந்தமான டெக்னீஷியன்களை அனுப்பி பரிசோதிக்க சொல்லுகிறோம். லிப்டிங் முறையை பயன்படுத்த முடியும் என்றால் செலவும் குறைவாக இருக்கும். அதற்குண்டான ஏற்பாட்டுகளை மேற்கொள்ள நீங்கள் கோரிய கோரிக்கை நிச்சயம் நிறைவேற்றி தரப்படும்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டு மக்களின் உயர்நிலை கொள்கையான இருமொழி கொள்கை குறித்து மாமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்களோடு தமிழ்நாடு அரசு முழுமையாக உடன்படுகிறது என்பதை இந்த மாமன்றத்தில் நான் மீண்டும் உறுதி செய்கிறேன். தமிழும் ஆங்கிலம்தான் தமிழ்நாட்டினுடைய இருமொழி கொள்கை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருமொழி கொள்கை மட்டுமல்ல, நமது வழி கொள்கையும் அதுதான், ஏன் விழி கொள்கையும் அதுதான். எந்த பழிச்சொல் சொன்னாலும் என் உயிர் கொள்கையில் விட்டு தர மாட்டோம், விட்டு விலக மாட்டோம் என்பதை மாமன்றத்தில் உறுதியாக மீண்டும் மீண்டும் நான் பதிவு செய்கிறேன். இந்தியை ஏற்காவிட்டால் பணம் தர மாட்டோம் என்று மிரட்டினாலும் பணமே வேண்டாம், தாய்மொழி காப்போம் என்ற அந்த உறுதியை நான் பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர் பெருமக்கள் முன்னிலையில் விருத்தாசலத்தில் நடைபெற்ற பெற்றோர் ஆசிரியர் கழக மாநாட்டில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். 2000 கோடி என்ன, 10,000 கோடி கொடுத்தாலும் மும்மொழி திட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று குறிப்பிட்டேன். மீண்டும் சொல்கிறேன், இது பண பிரச்சனை அல்ல, நம் இன பிரச்சனை. நாம் தமிழை, தமிழினத்தை, தமிழ்நாட்டு மாணவ கண்மணிகளை, இளைய சமுதாயத்தை காக்கக்கூடிய பிரச்சனை. இந்த ஆட்சியில் தமிழ்மொழி காக்கக்கூடிய இரு கண்கள். இதே மாமன்றத்தில் நம்ம எல்லாம் ஆளாக்கிய ஒப்பற்ற தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது 23/1/1968 அன்று இருமொழி கொள்கை தீர்மானம் கொண்டு வரப்பட்டது.
மத்திய அரசின் இந்தி திணிப்பு திட்டத்தை இந்த மன்றம் ஏற்க மறுக்கிறது. மத்திய அரசின் திட்டத்தை ஏற்க மறுக்கக்கூடிய வகையில், மாணவர் எண்ணத்துக்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் தமிழ், ஆங்கிலம் ஆகிய இருமொழிக் கொள்கையே செயல்பாட்டில் இருக்கும். இது தமிழ்நாட்டிற்கு பேரறிஞர் அண்ணா அளித்த மாபெரும் கொடை. இது கொள்கை மட்டுமல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சட்டம். தாய் நிலத்துக்கு தமிழும் உலக தொடர்புக்கு ஆங்கிலமும் என்று அண்ணா வடித்த சட்டம் அது. தமிழிலும் ஆங்கிலத்திலும் கரை கண்டவர் வடித்து கொடுத்த சட்டம் அது. இந்த இருமொழி கொள்கைதான் அரை நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டை வளர்த்து வந்துள்ளது. உலகளாவிய பரப்பில் நமது தமிழ் மக்கள் வாழவும், ஆளுமை செலுத்தவும், உயர்த்தவும், உன்னதமான உயரத்தை அடையவும் வழிவகுத்த கொள்கை இந்த இருமொழி கொள்கைதான். எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல நாம். இந்த இரு மொழிகளை போதும் என்று சொல்பவர்கள் நாம். யார் எந்த மொழியை கற்பதற்கும் தடையாக நிற்பதில்லை. அதே நேரத்தில் தமிழ் மொழியான் தமிழை அழிக்க நினைக்கும் ஆதிக்க மொழி எதுவாக இருந்தாலும் அதை அனுமதிப்பதில்லை என்பதுதான் இருமொழி கொள்கையை கடைபிடிக்கிறோம். மொழி கொள்கையில் தமிழ்நாடு வகுத்துள்ள பாதையும் அதன் உறுதியான நிலைப்பாடுமே சரி என்பதை நமது அண்டை மாநிலங்கள் தொடங்கி இந்தியாவின் பல மாநிலங்களும் இப்போது உணர்ந்து வருவதை பார்க்கிறோம். இன்னொரு மொழியை திணிக்க அனுமதித்தால் அது நம்ம மொழியை மென்று தின்றுவிடும் என்பதை நாம் வரலாற்று பூர்வமாக உணர்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் தான் இருமொழி கொள்கையை சிக்கன பிடிக்கிறோம். இந்தி மொழி திணிப்பு என்பது ஒரு மொழி திணிப்பு மட்டுமல்ல, பண்பாட்டு அழிப்பாக அமையும் என்பதால் தான் இதிலே உறுதியாக இருக்கிறோம், இருப்போம். இந்த மொழி திணிப்பின் மூலமாக மாநிலங்களை, மாநில மொழிகளை, ஒரு இனத்தை ஆதிக்கம் செலுத்த நினைக்கிறார்கள். இதற்கு ஒட்டுமொத்தமாக முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும். எனவே இந்தியாவின் கூட்டாட்சி தன்மையை காக்கவும், மாநிலங்கள் சுயாட்சியை வென்றெடுக்கவும் மிக சரியான முன்னெடுப்புகளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். மாநில சுயாட்சியை உறுதி செய்து மாநில உரிமைகளை நிலைநாட்டினால்தான் தமிழ் மொழியும் காக்க முடியும், தமிழினத்தை உயர்த்த முடியும் என்பதை உறுதிபட தெரிவித்து அதற்கான அறிவிப்பை விரைவில் வெளியிடுவேன் என்றும் அறிவித்து இந்த அளவில் என்னுடைய விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.
அறிவிப்புகளாக புதிய பேருந்து நிலையங்கள், இப்போது புதிதாக அறிவிக்கப்படுகிற பேருந்து நிலையங்கள் கும்பகோணம் மாநகராட்சி, அம்பாசமுத்திரம், ஆம்பூர், கள்ளக்குறிச்சி, சாத்தூர், செங்கல்பட்டு, திருக்கோயிலூர், திருச்செந்தூர் ஆகிய நகராட்சிகளில் புதிய பேருந்து நிலையங்களும், ஈரோடு மாநகராட்சி, ஆற்காடு, ராணிப்பேட்டை நகராட்சிகள் பேருந்து நிலையங்களில் கூடுதல் பணிகளுக்காக 142.68 கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் பேருந்து நிலையங்கள் மேம்பாடு. கடலூர், தஞ்சாவூர் மாநகராட்சிகள், ஆரணி, உடுமலைப்பேட்டை, ஒட்டன்சத்திரம், காரமடை, கிருஷ்ணகிரி, குடியாத்தம், குமாரபாளையம், கோயில்பட்டி, திருவாரூர், துறையூர், தேனி, அல்லி நகரம், பட்டுக்கோட்டை, பல்லடம், பொன்னேரி, முசிறி, விருதுநகர் ஆகிய நகராட்சிகளில் பேருந்து நிலையங்கள் 84.26 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும்.
இருக்காது.
வால்பாறை நகராட்சியில் 9 கோடி மதிப்பீட்டில் புதிய வணிக வளாகம் அமைக்கப்படும். மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் பசுமை வேலிகளை அதிகரிக்கும் நோக்கில் இந்த ஆண்டு 27.26 கோடி மதிப்பீட்டில் 50 புதிய பூங்காக்கள் உருவாக்கப்படும். மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் 311.78 கோடி மதிப்பீட்டில் 69,500 புதிய LED தெருவிளக்குகள் அமைக்கப்படும். 45,700 பழைய தெருவிளக்குகள் புதிய LED விளக்குகளாக மாற்றப்படும். சுற்றுலா பயணிகளை வசதிக்காக வாகன நெரிசலை குறைக்கும் வகையிலும் சுற்றுலா தரமான வால்பாறை நகராட்சியில் 6 கோடி மதிப்பீட்டில் பல்லடுக்கு வாகன நிறுத்தம் அமைக்கப்படும். மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் பொருட்டு நகர்ப்புற உள்ளாட்சிகளில் விலங்கு இனப்பெருக்க கட்டுப்பாடு மையங்கள் அமைக்கப்படும். மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதியில் உள்ள அரசு பள்ளி மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி பள்ளிகளுக்கு தேவையான புதிய வகுப்பறைகள் மற்றும் இதர உள்கட்டமைப்பு வசதிகள் 87.10 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும். பழுதடைந்துள்ள பள்ளி கட்டிடங்கள் ரூபாய் 52.26 கோடி மதிப்பீட்டில் சீரமைக்கப்படும். பள்ளி கட்டிடங்கள் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு இவ்வரசின் தலையான நோக்கங்களில் ஒன்றாகும். பெருநகர சென்னை மாநகராட்சியிலிருந்து இந்த ஆண்டு புதிய பள்ளி கட்டிடங்கள் மற்றும் கூடுதல் வகுப்பறைகள் 75 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும். பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதியில் நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்த 52 கோடி மதிப்பீட்டில் புதிய பூங்காக்கள், பொதுநல இடங்களில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகள் அமைக்கப்படும். பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதியில் உள்ள பசுமையாக இயற்கை சூழலை ஏற்படுத்த 60 கோடி மதிப்பீட்டில் 30 புதிய பூங்காக்கள் அமைக்கப்படும். சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்கும் பொருட்டு பெருநகர சென்னை மாநகராட்சியில் அனைத்து மண்டலங்களிலும் ரூபாய் 45 கோடி மதிப்பீட்டில் உள் விளையாட்டு அரங்குகள் அமைக்கப்படும். 15 கோடி மதிப்பீட்டில் பேரூராட்சிகளில் நீண்ட காலமாக செயல்பாட்டில் இருந்து வரும் குடிநீர் திட்டங்கள், பிரதான குழாய்கள் மற்றும் பகிர்மான குழாய்கள் மாற்றியமைக்கப்படும். பேரூராட்சிகள் அனைத்து பருவ காலத்திலும் பயன்படுத்தும் வகையில் ரூபாய் 295 கோடி மதிப்பீட்டில் 360 கிலோமீட்டர் நீளமுள்ள மண் சாலைகளை தார் சாலைகளாக, காங்கிரீட் சாலைகளாக, பேவர் சாலைகளாக மாற்றியமைக்கப்படும். தாம்பரம் மாநகராட்சிக்கு வழங்கப்படும் குடிநீரின் தரத்தினை மேம்படுத்த 30 கோடி மதிப்பீட்டில் பொதுவான சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படும். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் அனைத்து கூட்டு குடிநீர் திட்டங்களும் சொத்துக்களை புவியியல் தகவல் அமைப்பின் இணையதள டேஷ்போர்டு கொண்டு வரப்படும்.
பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை 9:30 மணி கூடும். வணக்கம்.